அதனால போதும் என்கிற மனமே பொன் செய்யும் மருந்து. கொஞ்சமாவது தான தர்மம் செய்யும். ஆடு சேனை தேடினும் ஆடு மாடு தேடினும் கோடி வாசி தேடினும் கூட வந்து உதவுமா? ஓடியிட்ட பிச்சையும் ஓடியிட்ட பிச்சையும் உவந்து அளித்த தருமமும் சாடியிட்ட குதிரை போல ஓடி வந்து நிற்கும்னு சிவவாக்கியர் பாடினார். ஓசை உள்ள கல்லை நீர் உடைத்திரண்டாய் செய்துமே வாசலுக்கு வைத்த கல்லை மழுங்கவே மிதிக்கிறீர். பூசனைக்கு உகந்த கல்லில் பூவும் நீரும் சாற்றியே ஈசனுக்கு உகந்த கல்லு எந்த கல்லு சொல்லுமே. நட்ட கல்லை நாதனென்று நாலு புஷ்பம் சாத்தியே சுற்றி வந்து மொன மொனன்ன சொல்லு மந்திரம் எதடா. நட்ட கல்லும் பேசும், நட்ட கல்லும் பேசும். எங்க நாதன் உள்ளிருக்கையில் சுட்ட சட்டி சட்டுவம் கரிச்சுவை அறியுமா? கோயிலாவதேதடா குளங்களாவதேதடா, கோயிலும் குளங்களும் குலாவும் குலாமரே, கோயிலும் உன்னுளே குளங்களும் உன்னுளே அப்படின்னு பாடினார் சிவவாக்கியர். ஓடி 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 உட்கலந்த சோதியை நாடி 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 நாட்களும் களை வாடி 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 வழியடர்த்த மாந்தர்கள் கோடி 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 எத்தனை கோடியோ அந்தோ அந்தோ அந்தோவேன்னு முடிச்சார். எப்படியோ போங்கடா, நானும் சொல்லி பார்த்துட்டேன், சிவனை கும்பிடு சிவனை கும்பிடு பாடுன்னு, நீங்க எல்லாம் கேட்க மாட்டீங்க, எப்படியோ போய் தொலைங்க அப்படின்னு அவர் சொல்றார். அந்தோ அந்தோ அந்தோவே.
त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्।